வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம தேங்காய் எண்ணெய் காய்ச்சுறதுக்கு என்ன தேவையான பொருள் என்னன்னு தாங்க. இதுக்கு வந்து கருவேப்பிலை, செம்பருத்தி, முருங்கை இலை, நெல்லிக்காயை வந்து சீவி வச்சுருக்கேங்க. பொடி வெங்காயம் கொஞ்சம் உரித்து தட்டி வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம், அதாவது கருஞ்சீரகம், வெந்தயம், ரோஸ்மேரி இவ்வளோ வச்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு 2 லிட்டருக்கு தக்கன தேவையான எண்ணெயை நம்ம ஊற்றிக்கணும். அது லைட்டாக நல்லா சூடு வரும்போது ஈரப்பதமானதை ஃபுல்லாக நம்ம போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் சீவி வச்சுருக்கேன்னா அதை போட்டுக்கணும். அது நல்லா தர தரன்னு கொதித்து முறையாக வந்தோடனே அதை கொஞ்சம் அந்த முறையெல்லாம் அமைந்தாலும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலையும் தெறிக்கும். எண்ணெய் காய்ச்சும் போது கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கோங்க. அடுத்து செம்பருத்தி பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூ போட்டோடனே ரெண்டாவது முருங்கைக்கீரை, அந்த முருங்கைக்கீரையும் போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை போட்டோன்னே அதுவும் நல்லா கொஞ்சம் ஒவ்வொன்றா கொதிக்க கொதிக்க அப்புறம் நம்ம இடித்து வச்ச வெங்காயம் அதையும் தட்டிக்கணும். இடித்து வச்ச வெங்காயத்தையும் தட்டிக்கிட்டு அடுத்து வந்து எல்லாம் கொஞ்சம் கொதித்து நல்லா வரும்போது நம்ம இந்த ரோஸ்மேரின்னு சொல்லுவாங்க, முருங்கை இலையும் போட்டாச்சு. முருங்கை இலையும் போட்டு அது எல்லாமே கொதிக்கணும். கொஞ்சம் நல்லா முறை கூட்டி வரணும். முறை கூட்டி வரும்போது ரோஸ்மேரி கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு நம்ம ரோஸ்மேரியை போட்டுக்கணும். ரோஸ்மேரி கணும் வெத்தலை 4 வெத்தலையை கிள்ளி அதையும் போட்டுக்கணுங்க. அதுவும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வெத்தலையும் கிள்ளி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்மேரி ஒரு கைப்பிடி அளவு போட்டு எல்லாம் கொதிச்சுட்டு கடைசி டயத்தில் தான் நம்ம வந்து மிளகு, அந்த கருஞ்சீரகம், வெந்தயத்தை போடணுங்க. இது வந்து தலைக்கு குளிர்ச்சி, நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. டேண்ட்ரப் வராது. முடியும் நல்லா கருகருன்னு இருக்குங்க. உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா தூக்கம் வரும். குழந்தைங்களுக்குலாம் இது தலையில் தேய்ச்சிங்கன்னா சளியே பிடிக்காது, ஆரோக்கியமாக இருக்கும் இந்த எண்ணெய் வந்து. இதாங்க ரோஸ்மேரி. இது ஒரு கைப்பிடி அளவு நம்ம போட்டுக்கணும். இதை போட்டு எல்லாம் போட்டு வற்ற வைக்கணும். நல்லா வற்ற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த முறையெல்லாம் நின்று அந்த முறை வந்து தண்ணி எண்ணெய் வந்து ப்ரௌன் கலரில் வரணும். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து ப்ரௌன் கலரில் வரணும். லாஸ்ட்டு தான் நம்ம வந்து மிளகும் அந்த வெந்தயம் அந்த கருஞ்சீரகம் இவ்வளவும் போடணும். போட்டாச்சு. போட்டதும் இப்போ எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த கொதித்ததும் இப்போ பார்த்தீங்கன்னா முறையாக இருக்குல்ல, அந்த முறையெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து பச்சையாக தண்ணி மாதிரி நமக்கு எண்ணெய் வந்து வரணும். அப்போ தான் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு சொல்லணும். காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து அந்த காய்ச்சினோம்னா நம்ம அந்த எண்ணெயை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருக்கணும். அப்போ தான் அதில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக நமக்கு இறங்கும். இப்போ வந்து முறை கொஞ்சம் இருக்குது, ஆனால் இன்னும் இருக்குது. இந்த முறையை வற்றினாக்கா இந்த ப்ரௌன் கலர் ஆயிடுச்சா, இப்படி வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். இதை நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சளி பிடிக்காது. நன்றி.